இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது அந்த கலசம் கலசம் எப்படி உயர்ந்து நிற்குமோ அது மாதிரி தான் இவங்களுடைய குணங்களும் ரொம்ப உயர்ந்த குணம் உடைய ஒரு ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க. மற்றவங்களை மதிக்கிறதுலையும் சரி, மற்றவங்ககிட்ட பேசுறதுலையும் சரி, இந்த மாதிரி பாகுபாடு பார்க்காம எல்லா ஏழை பணக்காரன் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே ரொம்ப சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து அதற்கேற்ப வாழக்கூடியவங்க. சடங்கு சம்பிரதாயங்களை நல்லா மதிப்பாங்க. அதே மாதிரி மற்ற சமூகத்தினரை கூட ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல, சமுதாயத்தில் மீது ஒரு நல்ல அக்கறை வச்சிருக்கிறது, ஏழைங்களுக்கு உதவுறது, ஆதரவற்றவங்களுக்கு உதவுறது, இந்த மாதிரி இரக்க சுபாவம் எங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய ராசி அதிபதியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் யார்? இரக்க சுபாவத்துக்கு சொந்தக்காரர், நீதிமான். அதே மாதிரி மற்றவங்களுடைய விஷயத்தில் எப்பவுமே இந்த கும்பராசி அன்பர்கள் மூக்க நுழைய மாட்டாங்க. நவீன உலகத்திற்கேற்ப மாறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். ஒற்றுமைக்காக அதிகம் பாடுபடுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அதாவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்மையும் தீமையும் சம அளவில் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இல்லாத நிலையில் அஷ்டமஸ்தானத்தில் புதன் ராசியில் அமர்ந்து மறைமுகமாக சில நற்பலன்களை வழங்கியிருக்கிறார். அதனால் இந்த காலகட்டம் நிறைய வாய்ப்புகள் வரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு விதத்தில் உங்களுடைய ராசியில் புதன் அமர்றது நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். யாராவது ஒருவர் மூலியமாக கூட நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய தாய்வழி உறவுகளால் சின்ன சின்ன கசப்பான சம்பவங்கள் இந்த இதுனா வரையிலும் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அந்த கசப்பான விஷயம் எல்லாமே இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொத்து பிரச்சனை இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்புகள் முக்கிய நபர்கள்கிட்ட இந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னே சொல்லலாம். சொத்து பிரச்சனையில் தகராறுகளை ரொம்ப பொறுமையாக நீங்கள் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தானாகவே ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனையும் கேட்பாங்க. இந்த டைமும் கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் நிதானமாக யோசிங்க. மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலையும் சாதகமாக இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அவசரம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. அப்படிங்க அப்படின்னா அவஸ்தைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராசியில் சனி இருந்தாலும் அவ்வளவு பாதிப்பை எதுவும் தரமாட்டார். ஏன்னா அவருடைய ராசிக்குரியவர் என்பதனால பெரும் தொல்லை தரமாட்டார். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் முதலிய இடங்களில் வலுவிழந்து தீய பலன்களை தர இருக்குது. கிரகநிலை மாற்றம் இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக இல்லை. எதுலேயுமே கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்படுறது, மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்குறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அவங்களோ அவங்களுடைய தசா புத்தி த திசை இதெல்லாம் பார்த்து கரெக்டாக சொல்ல முடியும். இருந்தாலும் இதில் வந்து பொதுவான பலன்களை தான் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். உங்களுடைய தசா புத்தி சிறப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தசா புத்தி ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அறிந்துக்கோங்க. தினமுமே இந்த கும்பராசி அன்பர்கள் காலையில் எழுந்ததுமே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வ படம் இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வ படத்தை வைத்து பூ வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு த தந்துட்டு வாங்க. நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிரச்சனைகள், வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த டைமு ஆவேசப்பட வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் அவசரப்பட வேண்டாம். ஒரு சிலருக்கு எதிராக இந்த டைம் செயல்படுவாங்க. விழிப்புணர்வாக இருக்கிறது நல்லது. எதிரிகளுடைய தொல்லை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை, அதனால் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கூட பணிபுரிபவங்களாலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
அலுவலகத்தில் கூட வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் வரும். அல்லது வேலையை கரெக்டாக செய்ய முடியாமல் கவனக்குறைவாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கூட்டு கிரகங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலையை உண்டாக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. பண வரவில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். வேலையில் கூட கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பஸ்தானத்தில் வழக்கமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நன்மை நிறைந்த நாட்களாக அமையும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்து பதினொன்றாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவானும் சூரியனும் அரசு வழியில் நீங்கள் சின்ன சின்ன முயற்சிகளை ஈடுபடுவீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளையும் தாமதத்தையும் உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பண வரத்தும் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் சுமாராக தான் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் கொஞ்சம் குழப்பம் வரும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. நண்பர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. முடிந்தால் உங்களுடைய உறவுங்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. எல்லாருக்கிட்டையும் போய் கேட்க வேணாம். உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களோ அல்லது நெருங்கிய உறவுகளோ இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது நல்லது. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் அஷ்டம மற்றும் ஜீவஸ்தானத்தை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபர், அதனால் சமாளிச்சிருவீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் குரு பகவான் உழைப்பை அதிகரிப்பார். அதே மாதிரி நண்பர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூ சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன சங்கடங்களை தருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்னா கூட பணிபுரிகிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தனவாக குடும்பஸ்தானத்தில் சூரியன் ராகு சஞ்சரிக்கிறதுனால வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். நம்பிக்கையோட ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி. Thank you.